இந்த மணலி பகுதியில் பெரும்பாலும் இந்திக்காரங்க தான் அதிகமாக இருக்காங்க தமிழ்காரங்களை விட. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா வேலைவாய்ப்பு. இங்கே தமிழ் மண்ணில் இருக்கிற நிலத்தில் சிபிசிஎல் தொழிற்சாலையில் தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பே கிடையாது. ஃபுல்லாக இந்திக்காரங்க தான் வேலைவாய்ப்பு கொடுக்குறாங்க. அடுத்தபடி என்னென்னா இங்கே நீர் மாசு, நிலம் மாசு, காற்று மாசுன்னு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. எல்லா பிரச்சனையும் அழிக்கிறது வந்து தமிழர்கள். ஆனால் வேலைவாய்ப்பு ஃபுல்லாக இந்திக்காரனுக்கு. கேட்டால் தமிழ்காரங்க வந்து காலையில் வந்து தண்ணி அடிச்சுதாங்க, வேலை செய்ய மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து தமிழர்களை புறக்கணிக்கிறாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் தடுக்கணும். ரெண்டாவது தமிழ் மண்ணில் பகுதியில் பெரும் பிரச்சனைன்னா பட்டா பிரச்சனை ஒன்று இருக்குது. சுதந்திரம் அடைந்த 50 ஆண்டுகள் ஆகியும் மண்ணில் யாருக்குமே நம்ம பட்டா கொடுக்கல நிறையா பேருக்கு. அதுலேயும் குறிப்பாக அந்த பெரிய தோப்பு, எம்ஜிஆர் நகர், ஜேஜே நகர் எல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டாவே கிடையாது, பத்திரமும் கிடையாது. தொடர்ந்து இந்த பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது. இதையும் ஒரு முடிவு கொண்டு வரணும்.
ஏன் வேண்டும் நாம் தமிழர் கட்சி? உறவுகளே, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்திருக்கும், சுதந்திரமாய் ஆண்டு 70 ஆண்டுகளில் தமிழகம் பெற்ற கடன் 4.5 லட்சம் கோடி. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு வாங்கிய கடன் மட்டும் 4.75 லட்சம் கோடி. அந்த பணத்தை எதற்காக செலவழித்தார்கள், எந்த வகையில் செலவழித்தார்கள் என்ற ஒரு கேட்பதற்காக ஒரு கட்சி வேண்டும் என்றாலா? கூட்டணி கட்சிகள் அதை பற்றி பேசாது, பத்திரிகைகள் அதை விவாத பொருளாக ஏற்படுத்தாது, எதிர்கட்சிக்கார அதை பற்றி கேட்க போகிறதில்லை. ஏன்னா அவர் வந்து திருப்பி கடன் தான் வாங்க போகிறாரு யார் வந்தாலும். ஆனால் அதை கேட்கறதுக்காக ஒரு கட்சி வேணும்ல, அதுதான் நாம் தமிழர் கட்சி. இந்த பணம் எல்லாம் அரசு வந்து கடனில் இருக்குது. ஆனால் அரசை நடத்தும் ஆட்சியாளர்கள் முதலமைச்சரிலிருந்து எம்எல்ஏ, மந்திரி, கவுன்சிலர் வரைக்கும் கோடீஸ்வரர்களாக இருக்காங்க. அது எப்படி நடக்கும்? ஒரு நிறுவனம் நஷ்டத்தில் இயங்குனா அதில் வேலை செய்கிறவங்களாம் கடன்காரன் தானே இருப்பான். ஆனால் இவங்கெல்லாம் கோடியில் மிதக்கிறாங்க, பல்லாயிரம் கோடி சொத்து வச்சுருக்காங்க மந்திரிலாம், எம்எல்ஏலாம் 1000 கோடி சொத்து வச்சுருக்காங்க, கவுன்சிலர்லாம் 100 கோடிக்கு மேலே சொத்து வச்சுருக்காங்க. இந்த பணம்லாம் யார் பணம்? நம்மளோட பணம். அதுக்கு உதாரணமே நிறைய இருக்குது. நம்ம மற்ற தொகுதிக்கெல்லாம் போக தேவையில்லை. நம்ம எம்பி இருக்கிறாரு, தேர்தலுக்கு மட்டும் வருவார், பிரச்சாரம் பண்ணிட்டு ஜெயிச்சுட்டு போயிடுவார். போயிட்டு தமிழர் ஓட்டை வாங்கிட்டு போயிட்டு தெலுங்கு கமாலர் நாயுடு கூட்டத்தில் போய் சொல்லுவார், நாம தான் தமிழ்நாட்டை வழி நடத்துகிறோம், நாம் இல்லைன்னா அங்கே தமிழ்நாடு வளர்ச்சி பெறாது அப்படின்னு சொல்லுவார். ஆனால் ஓட்டு போகிறதுக்கு மட்டும் தமிழன். அவர் வந்து அண்ணா நகரில் ஒரு மருத்துவமனை வச்சுருக்காரு. புறம்போக்கு நிலத்தை வளைச்சி அதை மருத்துவமனை கட்டிட்டாங்க. அதை வந்து கோர்ட்டு வந்து அது திரும்ப ஒப்படைக்கணும்னு சொல்லுது. ஆனால் இது வரைக்கும் ஒப்படைக்கலை. இப்படி இருக்கார் எம்பி. அடுத்து நம்ம எம்எல்ஏ, நம்ம சட்டமன்ற உறுப்பினர், அவர் அண்ணன் ஐயா சாமி முதல் எம்எல்ஏ ஆவதுக்கு முன்னாடி இவ்வளவு வசதி வாய்ப்பு, இவ்வளவு பணம் இதெல்லாம் அவர்கிட்ட இருந்துதா? அவரோட நிலைமை நாங்கள் அபரத்திலிருந்து பார்த்துருக்கோம். கேட்டால் நாங்கள் தொழில் பண்ணி இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிட்டோம். அரசியல்வாதிகள் மட்டும் எப்படி தொழில் பண்ணால் 500 மடங்கு 1000 மடங்கு லாபம் கிடைக்கும் தெரியல. அந்த தொழிலை எங்களுக்கு சொல்லுங்கப்பா, நாங்களும் சம்பாதிக்கிறோம்.
இப்போ நம்ம எம்எல்ஏ அவர்களோட பிறந்த நாள் வந்தது. நீங்களாம் காணொலியில் பார்த்துருப்பீங்க. நமக்கெல்லாம் மாலை, ரோஜா மாலை, நமக்கு என்ன பண்ணுவாங்க தம்பிங்க மாருங்க, எங்கேயா டீ கடையில் போய் டீ வாங்கி கொடுப்பாங்க. நம்ம அண்ணன் பிறந்த நாள் கூட அவ்வளோ சிறப்பாக கொண்டாட மாட்டோம். ஆனால் அவருக்கு 10-20 பணத்தில் பண நோட்டுகளை கட்டினா பண மாலையாக போடுறாங்க. அந்த பணம்லாம் யார் பணம்? ஊழல் பணம், லஞ்ச பணம் இது இருக்குது. இந்த மண்டல தலைவர் இருக்கார் ஆறுமுகம், அவர் மேலே நில மோசடி வழக்கு இருக்குது, பல கடத்தல் வழக்கு இருக்குது. இவர் எங்கள் மண்டல தலைவர் ஒருத்தர் இருக்கார் தனியரசு, நீ எனக்கு கமிஷன் கொடுக்கலன்னா உனக்கு கான்ட்ராக்டே மாற்றிடுவேன் அப்படிங்கிறாரு அவர். அதுபோல் எங்கள் கவுன்சிலர் சொக்கலிங்க இருக்கிறாரு, அவரை தகுதி நீக்கமே செஞ்சுட்டாங்க. இப்படி ஊழல் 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 செய்கிற திமுக அரசை வீட்டுக்கு அடிப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நாம் தமிழர்.
இந்த பகுதியிலே பல பொதுக்கூட்டங்களை நாம் தமிழர் கட்சி நடத்தி இருக்கிறது. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் இதே இடத்தில் மேடை போட்டு பேசியிருக்கிறார். அந்த வகையில் 15 ஆண்டு காலமாக நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக இந்த மண்ணில், இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் தொடர்ச்சியாக போராடி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பல நூறு போராட்டங்களை இந்த மக்களுக்காக முன்னெடுத்து போராடி இருக்கிறார். அந்த மக்களோடு மக்களாக போய் நின்று போராடி கொண்டிருக்கிறார். இப்படி பல போராட்டங்களை முன்னெடுத்த கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அன்பான மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நாம் தமிழர் கட்சி ஏன் வேண்டும்? இன்றைய காலகட்டத்தில், இன்று இருக்கின்ற சூழ்நிலையில், இன்று இந்த நாடு நடந்து கொண்டிருக்கின்ற நடத்தையில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்றால் அதற்கு ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்பதை இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுகவை பார்த்து விட்டீர்கள், அண்ணா திமுகவை பார்த்து விட்டீர்கள், அதற்கு முன்னால் காங்கிரஸையும் பார்த்து விட்டீர்கள். இன்று பல மாநிலங்களில் பாரதிய ஜனதா என்ற ஒரு கட்சி ஆண்டு கொண்டிருக்கிறது, அதையும் பார்த்து விட்டீர்கள். எந்த கட்சியால் இந்த நாடு முன்னேறியது என்ற கோணத்தில் நீங்கள் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் சுதந்திரம் அடைந்த நாளிலிருந்து பல நாடுகள் சுதந்திரம் அடைந்தது, அனைத்து நாடுகளும் நம்மை விட பெரிய வளர்ச்சியில் இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய நாடு மட்டும்தான் இன்னும் அன்று எப்படி இருந்ததோ அதே நிலையில் இன்றும் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்த மண்ணில் பல மாற்றங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு 10 நாட்களுக்கு முன்னால் இங்கே மணலியிலே ஒரு பெரிய மழை பெய்தது. அந்த மழை பெய்ததை இந்த மக்கள் எப்படி சொன்னார்கள் என்று சொன்னால், வானம் வெடித்து விட்டது. வானம் வெடித்து மழை பெய்யல, தண்ணி அப்படியே அருவில கொட்டுற மாதிரி தொப தொப தொபன்னு கொட்டுச்சு. இப்படி ஒரு மழை வந்து இந்த மணலி பகுதியில ஒரு 10 நாளுக்கு முன்னாடி தான் பெஞ்சது. இந்த மழை இது நல்லதுக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல கெட்டதுக்குன்னு இந்த பகுதி மக்கள் நினைக்கிறீங்களா? இதை நீங்க சற்று சிந்திச்சு பார்க்கணும்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, புவி வெப்பமயமாகுதல் அப்படின்றத பல ஆண்டுகளா சொல்லிக்கிட்டு வராங்க. அந்த வெப்பமயமாகுதல் சம்பந்தமா தான் இந்த மழை வந்து புவி வெப்பம் தாங்க முடியாமல் மேலே இருக்கின்ற வானம் பொளந்து கொண்டு அந்த தண்ணீரை அருவியாக கொட்டி தீர்த்திருக்கிறது. சரி, பரவாயில்ல, தண்ணி கொட்டுச்சு, நாம தாங்கிட்டோம். மேல வெடிச்சது, கீழே வெடிச்சிருந்தா என்ன இருக்கும்? மேல வெடிச்ச வெடிப்பு இந்த பூமியில் வெடிச்சிருந்தா இந்த மணலி நகரம் இன்னைக்கு காணாம போயிருக்கும். அந்த அளவுக்கு இன்றைக்கு மணலி நகரம் புவி வெப்பமயமாதலில் மிக கொடுமையாக பாதித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நம்முடைய அன்பான மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இங்க தண்ணியை நீங்க எடுத்து பாருங்க, குளிக்க கூட அந்த தண்ணி பயன்படாது, குளிக்கிறதுக்கு கூட அந்த தண்ணி பயன்படாது. அந்த சூழ்நிலையில தான் இன்னைக்கு இந்த அரசுகள், இது திமுக அரசாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக அரசாக இருந்தாலும் சரி, எந்த அரசாக இருந்தாலும் இந்த மணலி நகரம் இன்னும் ஒரு படி கூட வளர்ச்சி பெறாது என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதன் அடிப்படையில் தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் இந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று இப்ப எங்க தம்பிங்கெல்லாம் பேசினாங்க பாருங்க. அண்ணன் மாநாடுலாம் நடத்துறாரு, ஆடுகளுக்கு மாநாடு நடத்தினாரு, மாடுகளுக்கு மாநாடு நடத்துறாரு, மரங்களுக்கு மாநாடு நடத்தினாரு. அப்ப அந்த மரங்களின் மாநாடு எதுக்காக நடத்தணும்? சில பேர் சொல்றான், இல்ல பைத்தியக்கார பயக, வெளிநாட்டுக்காரெல்லாம் இன்னைக்கு வந்து அண்ணனோட சீமானுடைய அந்த மரங்களின் மாநாட வெளிநாட்டு அறிஞர்கள்லாம் இன்னைக்கு பாராட்டுறான். பல நாட்டு அறிஞர்கள் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல சீமான்னு ஒருத்தர் இருக்காங்க, அவன் தான் அவங்க வந்து நல்ல ஒரு அரசியல் தலைவனா அங்க வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறான். மரங்களுக்காக மாநாடு நடத்துற ஒரே ஆளு அங்க சீமான் ஒருத்தர் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, எங்க தம்பி சொன்னார் இல்லையா, ஒரு ஆளுக்கு நாம சுவாசிக்கணும்னா 433 மரங்கள் ஒரு ஆளுக்கு தேவைப்படுது. நீ சுத்தமான ஆக்சிஜன், சுத்தமான காற்றை நீ சுவாசிக்கணும்னா 433 மரங்கள் தேவைப்படுகிறது. ஆனால் இங்கே ஒரு ஆளுக்கு எத்தனை மரம் இருக்கு தெரியுமா? 27 மரம் தான் இருக்குது. நீங்க சுவாசிக்கிறதுக்கு 27 மரம் தான் இருக்குது. 27 மரத்துல தான் நீங்க இப்ப சுவாசிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த 27 மரத்தையும் தினந்தோறும் இந்த திமுக காரன் அண்ணா திமுக காரன் வெட்டிட்டு இருக்கிறான். எங்கெங்கெல்லாம் வெட்டுறான்னு பாத்தீங்கன்னா, இங்கதான் வெட்டுற, இங்க மரமே இல்லை வெட்டுறதுக்கு, அதனால அவன் வெட்டல. இங்கிருந்து அப்படி பக்கத்துல எங்க மாதவரம் பால் பண்ணையில வந்து பாத்தீங்கன்னா பல ஆயிரம் மரங்களை வெட்டின்னு இருக்கிறான். எத்தனை ஆயிரம் மரம்? பால் பண்ணையில பல ஆயிரம் மரங்களை வெட்டினா இப்ப 5 ஆண்டுல, இந்த கடந்த 5 ஆண்டுல பல ஆயிரம் மரங்களை, மாமரத்திலிருந்து பனை மரத்திலிருந்து தென்னை மரங்களை எல்லாம் வெட்டி ஒரே நாள் சர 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 சரன்னு அப்படியே மிஷின் போட்டு அறுத்து எடுத்துட்டான். நான் இரவு அந்த சாலையில கடக்கிறேன், பனைப்பண்ணை மாதவரம் பால் பண்ணையிலிருந்து என் வீட்டுக்கு போற வழி. இரவு நான் அந்த பனைப்பண்ணையிலிருந்து நான் என் மாதவரம் என் வீட்டுக்கு போறேன். மறுநாள் காலையில அதே பாதையில நான் நடைப்பயிற்சி மேற்கொள்ளலான்னு வரேன். வரும்போது காலையில பாக்குற அந்த பனைப்பண்ணையில இருக்கிற எல்லா பனை மரமும் ரோட்ல சாஞ்சு போயிருக்கு.
ஒரே நாள் ஒரு மணி நேரத்துல நூற்றுக்கணக்கான பனைமரங்களை வெட்டி சாய்த்து விட்ட ஒரு அரசை நீங்க பார்த்திருப்பீங்கன்னா அது இந்த அதிமுக அரசு, இந்த திமுக அரசு தான். ஒரு பனைமரத்தை வளர்ப்பதற்கு நம்முடைய முன்னோர் எவ்வளவு பாடுபட்டிருக்காங்க தெரியுமா? எத்தனை ஆண்டுகள் ஆகும் தெரியுமா? அப்படி சுற்றுச்சூழல் இன்று இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றால் அந்த சுற்றுச்சூழலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இந்த மக்கள் சுத்தமான காற்றை சுவாசிக்க வேண்டுமானால் நாம் மரங்களை பாதுகாக்க வேண்டும், மரங்களை நட வேண்டும் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் இன்று தமிழகம் எங்கும் பல கோடி மரங்களை நட்டுக் கொண்டிருக்கிறோம். 1 2 இல்லைங்க, இன்னைக்கு கிட்டத்தட்ட பனை மரம் மட்டும் 2 கோடி பனை மரம் நாங்கள் நட்டு விதைகளை விதைச்சு இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறோம். அதுபோல பல மரங்களை உருவாக்கி இருக்கிறோம். இன்னைக்கு திமுக அரசு சில வேலைகளை இந்த மண்ணில் செய்கிறது என்று சொன்னால் அது நாம் தமிழர் கட்சி தான் காரணம். அண்ணா திமுக காரணம் யாராவது நினைக்கிறீங்களா? ஒரு காரணமும் கிடையாது. ஏன்னா நான் 5 வருஷமா அந்த அண்ணா திமுக எந்த வேலையும் செய்யல. நாம் தமிழர் கட்சி தான் இந்த 5 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக அனைத்து மாற்றங்களையும் கொண்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம், செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுல என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இதோ இருக்குது உங்க மனைவி பக்கத்துல மாத்தூர்ல 2, இந்த பக்கம் ஒரு ஏரி, இந்த பக்கம் ஒரு ஏரி இருக்கும். அந்த ஏரி ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த சாலையிலிருந்து அந்த சின்ன மாத்தூர் சாலையை பார்க்க முடியாது. அங்க அந்த பக்கம் ஒரு சாலை இருக்குது, இந்த ஏரிக்கு அந்த பக்கம் அந்த சாலையை பார்க்க முடியாது. ஏன் பார்க்க முடியாதுன்னு சொன்னா அந்த ஏரி முழுக்க கருவேல மரங்கள் முழுக்க நிறைஞ்சு போயிருந்தது. கருவேல மரங்கள் முழுக்க, சில பேருக்கு தெரியுமா தெரியாது தெரியல. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா ஏரின்னு தெரியும். 7-8 ஆண்டுகளுக்கு முன்னால அது வெறும் கருவேல மரம் காடு மாதிரி இருந்த அந்த ஏரி. மழை காலத்துல தண்ணி போகும், அவ்வளவுதான். அது எப்படி போகுது எங்க நிக்குதுலாம் தெரியாது. கருவேல மரங்கள் முழுக்க நிறைந்த ஒரு ஏரியாகத்தான் இருந்தது. அந்த ஏரியை இறங்கி அந்த கருவேலங்க மரங்களை எல்லாம் மொத்தமாக வெட்டி சாய்த்து நாங்க சுத்தம் செய்த ஆரம்பித்து வைத்த அந்த ஏரி தான் இன்று நாம் தமிழர் கட்சி தொடங்கிய அந்த ஏரி சுத்தப்படுத்தி நாங்க பார்க்கும்போது அந்த கருவேல மரம் அங்கிட்டு பார்த்த போதுதான் அந்த பக்கம் சின்ன மாத்தூர் சாலை தெரிஞ்சுது. ஓ, இந்த ஏரியோட ஒரு கரை இந்த பக்கம், ஏரியோட அடுத்த கரை அந்த பக்கம் இருக்குதான்னு நாங்க அதையெல்லாம் சுத்தப்படுத்தி பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரியுது, அப்பா இவ்வளவு பெரிய ஏரியாடா இவனுக்கு நாசம் பண்ணி வச்சுக்கிறானே திராவிட பயலுங்க, கேடு கட்ட பயலுங்க அப்படின்னு எங்களுக்கு தோணுச்சு. நாங்க அதை சுத்தப்படுத்தி எல்லாம் செஞ்சு வச்சு முடிஞ்சதை அதுக்கப்புறம் பல சமூக சேவகர் நிறுவனங்கள்லாம் வந்து அங்க இறங்கி, சரி யாராவது ஒருத்தர் செஞ்சிருக்கிறாங்க, நாம அதை இறங்கி நம்ம ஆழப்படுத்துவோம் அப்படின்னு சில எல்லாரும் சேர்ந்து, ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற பொருளாதாரத்துக்கு நம்ம செஞ்சுட்டோம், அடுத்தவங்க போட்டு அதை ஆழப்படுத்துற வேலையை கொஞ்சம் செஞ்சாங்க. அவங்க செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த அரசாங்கமே அதுல வந்து இறங்குறான். இறங்கி இன்னைக்கு அந்த அரசாங்கம் இதை வந்து நாம கையில எடுக்கிறோன்னா நாம் தமிழர் கட்சி எடுத்துருவான் அப்படின்ற காரணத்தால இன்னைக்கு அவன் இறங்கி அந்த ஏரியை சுத்தப்படுத்தி நாங்க வந்து இதெல்லாம் செய்ய போறோம் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கான். அப்ப இதுக்கு காரணம் யாரு?
நாம் தமிழர் கட்சி தான் இதற்கெல்லாம் காரணம் என்பதை அன்பான மக்கள் புரிந்து கொள்ளணும். ஏன்னா நீங்க ஒரு ஏரி தான் இந்த நாம் தமிழர் கட்சி செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க. இல்ல, தமிழ்நாடு முழுக்க பல ஏரிகள் பல ஆறுகள் எல்லாம் நம்முடைய நாம் தமிழர் கட்சி, எங்களுடைய நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எல்லாம் சுத்தப்படுத்தி ஆழப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் இந்த மக்களிடம் நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த மாதிரி ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்துறாரு. அட என்னப்பா இது, மனுஷனுங்களுக்கே இங்க வழி இல்ல, மாடுகளுக்கு போய் மாநாடு நடத்துறாரு அப்படின்னு மாடுகளுக்கு மாடு இப்ப சொன்னாரு நம்ம தம்பி சொன்னாரு, மாடுகளை பக்குவப்படுத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டோம் 7 நாளா அப்படின்னு. அதுதான் அண்ணன் செந்தமிழன் சீமானோட திறமை. நீங்க மக்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு மாடையை இவ்வளவு பக்குவப்படுத்தினார்னா இந்த மக்களுக்காக எவ்வளவு பக்குவப்படுத்தி கொண்டிருக்கிறார் 15 ஆண்டு காலமாக அப்படின்னு. ஒரு பேட்டி காண்றதுக்காக ஒரு தம்பி போறாரு. எங்க சீமான் வந்து மாடுகளுக்கெல்லாம் மாடை நடத்துறாரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு போய் பேட்டி காண்றாரு. அதுல ஒரு தம்பி சொல்றாரு, எங்க ரொம்ப நல்ல விஷயங்க, மாடுகள்லாம் நம்மளுக்கு தேவை, அதனால மாடுகளுக்கு மாநாடு நடத்துறது மிகப்பெரிய செய்தியை செய்யறாரு, அதனால வந்து அண்ணன் சீமானுக்கு நாங்க வாழ்த்துறோம் அப்படின்னு. அப்படியே இன்னொருத்தர்கிட்ட போறாரு. போயிட்டு அவருக்கு குழந்தை ஒரு 6-7 வயசு குழந்தையோட அவர் வராரு. எங்க கொஞ்சம் நில்லுங்க, அண்ணன் சீமான் வந்து மாநாடு நடத்துற மாடுகளுக்காக, அந்த மாடு மாநாடு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அட என்னங்க மாநாடு, மாடுகள்லாம் போய் ஒரு மாநாடு நடத்துறீங்க இருக்காரு, இதெல்லாம் தேவையில்லாத வேலைங்க அப்படின்றாரு அவரு. அப்ப நம்ம அந்த பேட்டிக்காண்டவர் கேட்கிறாரு, எங்க உங்க குழந்தை வந்து பால் சாப்பிடுமா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமாங்க என் குழந்தை பால் சாப்பிடுங்க. அப்ப அந்த குழந்தைக்கு பால் எங்க இருந்துங்க வரும் அப்படின்னு கேட்கிறாரு. அந்த மாடு இருந்தா தானே பால் வரும். ஆமாங்க மாடு இருந்தா தாங்க பால் வரும். அப்ப அந்த மாட்டுக்கு பால், அந்த பால் எங்க இருந்து வருந்ததுன்னா உங்க தமிழ்நாட்டுல தெரியுமா? மாடு இல்லாம பால் எப்படியா வரும்? அப்புறம் தான் ஆமா பால் மாடு தேவை, மாடு இருந்தாதான் பால் கிடைக்கும் அப்படின்றாரு. நாம என்ன சொல்றோம்னா, மாடு இருந்தாதான் அவ்வளவு பெரிய அறிவாளிங்க இந்த நாட்டுல இருக்கிறாங்க. எப்ப அவங்க ஒருத்தன் தான் பேட்டி காணதில்ல, இத மாதிரி பல லட்சக்கணக்கான முட்டாள்கள் இந்த நாட்டுல இருக்கிறான். மாட்டை பத்தி தெரியாம, ஆடு பத்தி தெரியாம, ஏரியை பத்தி தெரியாம, குளத்தை பத்தி தெரியாம, கண்மாயை பத்தி தெரியாம, மரங்களை பத்தி தெரியாம, மலைகளை பத்தி தெரியாம, இயற்கை வளங்களை பற்றி தெரியாம, எதை பற்றியும் தெரியாம மூடர் கூட்டம் இன்னைக்கு விஜய் பின்னாடி போய் நின்று இருக்குது. அந்த மூடர் கூட்டங்க அதே நம்ம செய்தியாளர் போய் கேட்கும் போது உங்க விஜயோட கொள்கை என்ன, ஏதாவது ஒரு கொள்கையை சொல்லுங்கன்னா ஒருத்தர் அரை கேட்கிறாரு. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் இல்லைங்க, அரை மணி நேரமா கேட்கிறாரு. ஒரு கொள்கையை சொல்லுப்பா, ஒரு போராட்டம், உங்க தலைவர் எடுத்த போராட்டத்தை ஏதாவது நீ 2 வருஷம் ஆச்சுன்னு சொல்றீங்க, விஜய் வந்து அரசியலுக்கு வந்து 2 ஆண்டுகள் ஆகி போச்சு எங்க தலைவர் வந்து அப்படின்னு. சரி, 2 ஆண்டுல எத்தனை போராட்டங்களை மக்களுக்கு முன்னெடுத்திருக்கிறாரு, எந்தெந்த போராட்டத்துல மக்களோட மக்களா போய் நின்னுக்கிறாரு சொல்லுப்பா அப்படின்னா, ஏங்க 2 வருஷம் ஆதான் ஆயிருக்குதுங்க, இனிமேல் வந்து அவர் போய் நிப்பாருங்க. டேய் 2 வருஷம் ஆச்சுடா, 2 வருஷமா என்ன புடுங்கினாருன்னு சொல்லுடா அப்படின்னா, இனிமேல் புடுங்குவாருங்க அப்படின்றான். அதாவது இதுவரையும் புடுங்கலையா, இனிமேல் புடுங்குவாரான். இந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் வச்சு நம்ம அரை ஒரு கொள்கையை, ஒரு கொள்கையை சொல்ல தெரியல அவனுங்களுக்கு.
இவனை போய் அணிலுங்கன்னு சொல்லாம வேற என்ன சொல்ல முடியும்? அப்படி இந்த மண்ணுல இன்னொரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு இந்த அணில் குஞ்சுகள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அன்பான மக்கள் சிந்திக்கணும். இந்த மாடு, இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, மாடு, இந்த மாடு பால் வேணும். அவர் தம்பி சொல்லிட்டாரு, அவர் குழந்தைக்கு பால் வேணும், ஆமா மாடு ஓணும்னு சொல்லிட்டு. ஆமா, இங்க மண்ணுல மாடு எங்க இருக்குது? ஆனா பால் மட்டும் தினந்தோறும் வருது, தினந்தோறும் எல்லாருக்கும் பால் வருது. ஆனா மாடு எங்கடா இருக்குது அப்படின்னு கேட்டா அதுதான் மாடு எங்க இருக்குதுன்னு தெரியல. ஆனா நீ குடிக்கிறிய பால், அப்ப அந்த பால் என்ன ஆகுது? அடே அது பால் இல்லடா, அது பால் மாதிரி ஒரு பொருளுடா, அதையாவது தெரிஞ்சுங்கடா. நேரா நீங்க போங்க, இந்த பக்கத்துல தான் இருக்குது ஆவின். ஆவின் கம்பெனி, பால் உற்பத்தி பண்ற கம்பெனி இங்க தான் இருக்குது. அந்த பாலை வாங்கி ஒரு பாட்டில வாங்கி நீங்க போய் அந்த பரிசோதனை பண்ணுவாங்களே, அந்த ஆய்வகத்துல கொண்டு போய் இந்த பாலை, இது மாட்டு பால் தானா, இது மாட்டு பால் தானா போய் அந்த ஆய்வகத்துல கொடுத்து பரிசோதனை பண்ணுங்க. அது பாலே இல்ல, அது பால் மாதிரி ஒரு பொருள், பால்ல இருந்து ஒரு பவுடர் இருந்து தயாரிக்கிறான். அந்த பால் பவுடர்ல பொருள் தான் உங்களுக்கு கொண்டு வந்து வீடு வீடா கொடுக்கிறான். அதை வந்து நீங்க குடிச்சிட்டு பாலுன்னு குடிக்கிறீங்க. அதனால இந்த திமுக காரன் சொல்றான், திக காரன் சொல்றான், எல்லாரும் டாக்டருக்கு படிங்க, இன்ஜினியருக்கு படிங்க, எல்லாரும் படிங்க. ஆனா ஆடு மாடு இல்லாமல் இந்த மண்ணில் நீங்க உயிர் வாழ முடியாது, மரங்கள் இல்லாமல் உயிர் வாழ முடியாது, மலைகள் இல்லாமல் உயிர் வாழ முடியாது. இல்லைன்னா வானம் இப்படிதான் ஒரு நாளைக்கு வெடிக்கும். வெடிச்ச அந்த வானம் வெடிச்சா பரவாயில்ல, நாளைக்கு பூமி வெடிச்சா நாம் இருக்க போறதில்லை என்பதை புரிந்து கொண்டு இதற்கு இந்த மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமென்றால் அதற்கு இந்த மண்ணில் இருக்கின்ற ஒரே தலைவன் அண்ணன் செந்தமிழன் சீமான் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு வருகின்ற தேர்தலிலாவது நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.